ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம புடலங்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. புடலங்காய் பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா மேல் தோலெல்லாம் சீவி இப்படி இப்படியே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. சின்ன சின்னதாக ஒரு 2 புடலங்காய் நம்ம எடுத்திருக்கேன். வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் சீரகம், வெள்ளை உளுந்தும் கடலைப்பருப்பும் போட்டு நல்லா செவக்க வணக்கிக்கலாங்க. புடலங்காய் பொரியல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் குழந்தைகளாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா செவக்க வணக்கி எடுத்துக்கலாங்க. பொரியலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளியெல்லாம் போட மாட்டோம். ஆனால் இந்த புடலங்காய் பொரியலுக்கு வந்து ஒரு 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி தக்காளி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா புடலங்காய் சாப்பிடும்போது அது வந்து தனியாக வந்து தெரியாது, கொஞ்சம் கிரேவியாட் ஆயிரும். அதனால சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாகவே இருக்கும். புடலங்காய் பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி கூட நம்ம சேர்த்துக்கலாம். காயெல்லாம் போட்டுட்டு எண்ணெயிலேயே வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. இந்த பொரியல் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை சாப்பாடு கூட போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய் வந்து தண்ணி காயங்காட்டி நம்ம ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியது இல்லைங்க. நம்ம அளவாக ஒரு அரை டம்ளர் ஊற்றினா போதும். இப்போ காய் வந்து லைட்டாக வணங்கின பிறகு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. இது கூடவே நம்ம ஒரு கால் டம்ளர் தண்ணி பக்கம் அப்படியே லைட்டாக தெளித்து மட்டும் விட்டுக்கலாங்க, ரொம்பலாம் ஊற்றிட வேண்டாம். காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சு விட்டு நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா தண்ணி காய், அதனால நம்ம இப்படி வணக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுலேருந்தும் கொஞ்சம் தண்ணி விடும். அதனால நம்ம லைட்டாக தெளிச்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம காயை மூடி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா ஒரே ஆவியில் வந்து டக்குன்னு வெந்துடும். இப்போ காய் வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இது கூட நமக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் போட்டு தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். இப்போ சட்டியில் பார்த்தீங்கன்னா நல்லா காய் ஒட்டி வருது. காயும் பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த காய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ நிறைய போட்டிங்கன்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பூ போட்டு மிளகாத்தூள் போட்டு ஒரே ஒரு வணக்கு மட்டும் வணக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம இதைய வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ சுட சுட சூப்பரான புடலங்காய் பொரியல் தயாராகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் போடுங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.